தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கும் இஎல் கிரெடிட் அப்படிங்கிறது அட்வான்ஸ் கிரெடிட் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. அதாவது ஒரு அரையாண்டின் துவக்கத்தில் அவங்களுடைய இஎல் அக்கௌண்ட்டில் குறிப்பிட்ட நாட்களை வந்து அட்வான்ஸ் கிரெடிட்டாக சேர்ப்பாங்க. ப்ரொபேஷனரை பொறுத்த வரைக்கும் முதல் கா அரையாண்டில் ஏழு நாட்களும் இரண்டாம் அரையாண்டில் வந்து எட்டு நாட்களும் அவங்களுடைய இஎல் அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுப்பாங்க. இப்போ ப்ரொபேஷன் முடித்தவங்க, பர்மனன்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ப்ரொபேஷன் முடித்தவங்க அவங்க அக்கௌண்ட்டில் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பதினஞ்சு நாட்கள் ஈட்டி விடுப்பு அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜூலை ஒன்றாம் தேதி பதினஞ்சு நாட்கள் வந்து அவங்களுடைய ஈட்டி விடுப்பு கணக்கில் கிரெடிட் கொடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. இப்போ ஒரு ஆஃப் இயரில், அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் இருக்கக்கூடிய ஒரு ஆஃப் இயரில் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோடவோ அல்லது மெடிக்கல் சர்டிஃபிகேட் இல்லாமையோ ஊதியமற்ற விடுப்பில் சென்றால் அடுத்த ஆஃப் இயரில் அவருக்கு அட்வான்ஸ் கிரெடிட் கொடுத்ததுக்கப்புறம் அவர் முந்தின ஆஃப் இயரில் எத்தனை நாள் ஊதியமற்ற விடுப்பில் போயிருந்தாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய இஎல் அக்கௌண்ட்டில் கழிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ரேஷியோ வச்சுருப்பாங்க, பத்து நாளைக்கு ஒரு நாள். அதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு முந்தின ஆஃப் இயரில் பத்து நாள் லாஸ் ஆஃப் பேல போயிருக்காரு, அதாவது மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாலும் சரி மெடிக்கல் சர்டிஃபிகேட் இல்லாமையும் ஊதியமற்ற விடுப்பில் போயிருக்காரு, பத்து நாள் லாஸ் ஆஃப் பே லீவில் போயிட்டாருன்னு சொன்னால் அடுத்த ஆஃப் இயரில் அவருக்கு பதினஞ்சு நாள் கிரெடிட் கொடுக்கணும். இந்த பத்து நாளைக்கு ஒரு நாள் அவருடைய இஎல் அக்கௌண்ட்லேருந்து கழிக்கணும். இது எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு விடுப்பு விதிகள் ஒன்பது பி அப்படிங்கிறதுல Proviso ஃபைவ்ல சொல்லியிருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.